பூஜை பாத்திரங்கள் பளிச்சுன்னு இருக்கவும், உங்கள் பூஜை அறை எப்பயும் பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்கவும் முகத்துக்கு பூசுகிற பவுடரை இந்த மெத்தடில் பயன்படுத்துங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. இனி வரும் நாட்களில் கிருஷ்ண ஜெயந்தி வரப்போது, விநாயகர் சதுர்த்தி, அதை தொடர்ந்து இன்னும் பல விசேஷ நாட்கள் வருது. இந்த மாதிரி நாட்களில் நம்ம வீடை க்ளீன் பண்ணி வைப்போம். அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணுவோம். பூஜை அறையில் இருக்கிற பூஜை பொருட்கள், பூஜை விளக்குகள், பூஜை சாமான் எல்லாமே க்ளீன் பண்ணுவோம். அப்படிப்பட்ட உங்கள் பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்கள் பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஒரே ஒரு பொருள் போதுங்க. இனி உங்கள் பூஜை அறை கை வலிக்காமல் க்ளீன் பண்ணலாம். பூஜை விளக்கும் கை வலிக்காமல் க்ளீன் பண்ணலாம். இதுக்கு நம்ம தேவை முகத்துக்கு பூசுகிற பவுடர் தாங்க. இந்த பவுடர் பயன்படுத்தி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆறு டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இதுக்கு தேவை உங்ககிட்ட இருக்கிற முகத்துக்கு பூசுகிற பவுடர். இந்த பவுடர் எக்ஸ்பயர்ட் ஆயிருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் நீங்கள் எந்த பிராண்ட் பவுடர்னாலும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம வெயில் காலங்களில் நைசில் போன்ற பவுடர்லாம் வாங்கியிருப்போம். அதை அப்படியே வச்சு வேஸ்ட் பண்ணுவோம். அப்படிப்பட்ட பவுடர் கூட இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணலாம். வாங்க இப்போ ஒரு ஒரு ஐடியாவாக பார்க்கலாங்க. முதல் ஐடியா, சாமி ரூமில் சாமி ஃபோட்டோ விளக்கு வச்சிருக்கிற அந்த ஷெல்ஃபில் இந்த மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்குங்க. விளக்குலேருந்து எண்ணெய் சிந்திருக்கும், இல்லை எண்ணெய் ஊற்றும் போது நம்மளே தவறுதலாக கொட்டியிருப்போம். அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் துணியெல்லாம் பயன்படுத்தி தொடச்சிங்கன்னா துணி வேஸ்ட் ஆகும். அதை மறுபடியும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பவுடரை நல்லா தூவி கொடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. இதனால் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு நல்லாவே போயிருக்கும். அது இருந்த தடமே தெரியாது. இப்போ ரெண்டாவது ஐடியா, பூஜை அறையை சுத்தம் பண்ணும்போது இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாமி ஃபோட்டோலாம் வச்சுருக்கிற அந்த செல்ஃபில் நிறையா எண்ணெய் பிசு பிசுப்பு வருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் எப்பயும் அந்த ஷெல்ஃபை சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் பவுடரை பயன்படுத்தலாம். பூஜை ஷெல்ஃப்லாம் சுத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி அந்த ஷெல்ஃபில் பவுடரை தூவி கொடுத்துடுங்கங்க. பவுடரை நல்லா தூவிட்டு உங்கள் கை பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த ஷெல்ஃபு, அந்த ரேக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஃபுல்லாக பவுடர் இருக்கிற மாதிரி பூசி விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் பேப்பரோ இல்லை இந்த மாதிரி ஷீட்டோ விரித்து விட்டுருங்க. நம்ம பூஜை பண்ணும்போது எண்ணெயெல்லாம் சிந்துனா அடியில் இருக்கிற அந்த ஷெல்ஃபில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பு கரை ஒட்டாதுங்க. அடுத்தடுத்த ஐடியாக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த ஐடியா, நம்ம பூஜை அறையில் வச்சிருக்கிற சாமி ஃபோட்டோ ஃப்ரேமை அடிக்கடி பூஜை நாட்களில் க்ளீன் பண்ணுவோம். அப்படி இருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேமில் தண்ணியோ வேறு ஏதாவது லிக்விடோ பயன்படுத்தி தொடச்சிங்கன்னா அது ஊறி போய் சீக்கிரமாக அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு பதிலாக பவுடரை இது மாதிரி துணியில் தொட்டுட்டு நல்லா தொடச்சி எடுங்க.
நம்ம பூஜை அறையில் எண்ணெயெல்லாம் சிந்தி ஃபோட்டோவில் பிசு பிசுப்பு இருந்தாலோ விடாப்பிடியான கரை எது இருந்தாலோ இந்த மாதிரி பவுடர் பயன்படுத்தி துடைக்கிறதுனால அது க்ளீனாகவும் இருக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் டக்குன்னு நமக்கு புதுசு போலவும் இருக்கும். இதனால நம்ம பூஜை அறை, ஷெல்ஃபு எல்லாமே எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் ரொம்ப க்ளீனாகவும் கிளியராகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். விசேஷ நாட்கள் வந்துருச்சுனாலே நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறது, நம்ம பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதுன்னு நிறையா வேலை இருக்கும். அப்படிப்பட்ட உங்களோட வேலையில் பூஜை பொருட்களை ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணுறதுக்கும் டக்குன்னு இந்த வேலையை முடிக்கிறதுக்கும் ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்க போகிறது பவுடர் தான். நீங்கள் எடுத்துருக்கிற அந்த பூஜை பொருட்கள், பூஜை விளக்கு எதுவாக இருந்தாலும் அதில் இந்த மாதிரி பவுடரை தூவி கொடுத்துடுங்க. இந்த மாதிரி பவுடர் எதுக்காக தூவுறோன்னா, இந்த மாதிரி பூஜை பொருட்களில் நிறைய எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு பவுடர் பயன்படுத்தலாம். பவுடர் தூவிட்டு ஒரு துணி வச்சோ டிஷ்யூ வச்சோ தொடச்சி எடுத்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பு, மஞ்சள் குங்குமம் எல்லாமே க்ளீனாக இருக்கும். இப்போ இந்த பூஜை பொருட்களை நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணலாங்க. இதை டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கிறது நம்ம பூஜை அறையில் ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் ஏற்றணும்னா அதுலேருந்து சாம்பல் கிடைக்குங்க. அதுதான் எடுத்திருக்கேன். அது ஒரு மூணு ஸ்பூன் அளவு இருக்கும். அது கூடவே நம்ம கைகளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற ஹேண்ட் வாஷ் எடுத்திருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பல் விளக்குற எந்த பிராண்டு டூத் பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கலாம். இதையே சேர்த்துக்கோங்க. இந்த மூணு பொருட்கள் கூட இதை இன்னும் பவர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பாதி எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு க்ரீம் போல் பேஸ்ட் போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பயன்படுத்தி இருக்கிற இந்த டூத் ப்ரஷ் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கினதுங்க. இந்த பேஸ்ட் ரெடியான பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற க்ளீன் பண்ணி வச்சிருக்க பூஜை பொருட்கள் மேலே பூசி கொடுத்துர்லாங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உடனே கூட க்ளீன் பண்ணலாம். நம்ம ஒரு ஒரு பாத்திரமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊறி இருக்குங்க. அவ்வளோதான். முதல்ல எண்ணெய் பிசுபிசுப்பு இல்லாத பாத்திரங்கள் மேலே பூசிடுங்க. கடைசியாக எண்ணெய் பிசுபிசுப்பு இருக்கிற இந்த விளக்குகள் மேலே பூசி கொடுங்க. இந்த மாதிரி இதை நீங்கள் ப்ரஷ் யூஸ் பண்ணியோ இல்லை ஸ்க்ரப் யூஸ் பண்ணியோ அப்ளை பண்ணிடலாங்க. எப்பயும் பூஜை பொருட்கள் க்ளீன் பண்ணணும்னா பீத்தாம்பரி, சபீனாலாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த மெத்தடில் பயன்படுத்தியிருக்கோம். ஒரு சில பேருக்கு பீத்தாம்பரி, சபீனாலாம் கைகளில் அலர்ஜியோ அரிப்போ ஏற்படுத்தும். அப்படிப்பட்டவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணு. நம்ம ரெடி பண்ண பேஸ்ட் அப்ளை பண்ண பிறகு இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற லிக்விடோ சோப்போ தொட்டுட்டு விளக்கு பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணிங்கன்னா விளக்கு சும்மா பளபளன்னு ஜொலிக்குங்க. நீங்கள் எந்த வித எஃபோர்ட்டும் போட வேணாம். லேசாக நம்ம பாத்திரங்கள் எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சாலே போதும். பூஜை பொருட்கள் பளபளன்னு ஜொலிக்குங்க. நம்ம புதுசாக கடைகளில் வாங்கினா போல் பளபளப்பு தரும். இதுக்கு காரணம் நம்ம பயன்படுத்தி இருக்கிற அந்த ஊதுபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட சாம்பல். இந்த சாம்பல் பயன்படுத்தி தேய்க்கிறதுனால இந்த பித்தளையிலான பூஜை பாத்திரங்களுக்கு நல்ல ஒரு ஷைனும் ஒரு பளபளப்பும் தருங்க. இப்போ இதை நல்லா குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. உப்பு தண்ணி பயன்படுத்தாதீங்க. உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா விளக்கு பூஜை பாத்திரங்கள்லாம் சீக்கிரமாக கருமை படியுங்க. அதனால பூஜை பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் எப்போ வாஷ் பண்ணாலும் குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணுங்க.
இப்போ நம்மளோட விளக்குகள், பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களே பாருங்கள், விளக்கு ஸ்டார்டிங்கில் எப்படி பாசி படிஞ்சு, கரை படிஞ்சு, கருமை படிஞ்சு இருந்தது. இப்போ பாருங்கள், சும்மா தங்கம் போல் ஜொலிக்குது. இதுவரையும் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். நம்ம வீட்டு பூஜை பொருட்களில் ஒரு சிலதை பயன்படுத்துவோம், ஒரு சிலதை அப்படியே எடுத்து பரனில் வச்சுருப்போம். ரொம்ப விசேஷமான நாட்களில் அதை பயன்படுத்துவோம். அது க்ளீனாக இருந்தாலும் அது காற்று படுறதுனால ஒரு மாதிரி கருத்து போய் இருக்குங்க. அப்படிப்பட்ட பூஜை பொருட்களை நீங்கள் மறுபடியும் பயன்படுத்தணும்னா அதை தண்ணியில் போட்டு சோப்பு லிக்விட்லாம் போட்டு வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பவுடரை தூவி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சாலே போதும், அந்த விளக்கு மறுபடி பழைய ஷைனோட வருங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் பவுடர் பயன்படுத்தி விளக்குகளை பளபளன்னு மாற்ற முடியும். நீங்கள் பரனில் வைக்கிறதுக்கு முன்னாடி பவுடர் தூவிட்டு வச்சு பாருங்கள், விளக்கு ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமலும் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது விளக்கோட அடிப்பகுதியில் எண்ணெய் கசியுங்க. அதுவும் இந்த மாதிரி விளக்குகளை தனியாக கலட்டிட்டு ஜாயின் பண்ணுற குத்து விளக்கு போன்ற விளக்குகளில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா விளக்கை நம்ம ஜாயின் பண்ணுற அந்த கேப் வழியாக எண்ணெய் கீழே வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது அந்த விளக்கு ஃபுல்லாக வடியும், விளக்கு கடியில் இருக்க தட்டுலையும் வடியும். இந்த மாதிரி எண்ணெய் கசியாமல் இருக்க அந்த எண்ணெய் கசிவை தடுக்கிறதுக்கு இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பூஜை அறையில் இது போன்ற குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு எதுவாக இருந்தாலும் விளக்கு க்ளீன் பண்ண பிறகு அந்த விளக்கை நல்லா தொடச்சிடுங்க. விளக்கோட எண்ணெய் ஊற்றுற பகுதியில் இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுடரை தூவிட்டு அந்த ஜாயிண்ட் பகுதி, அந்த விளக்கோட அந்த விளிம்பு பகுதியிலலாம் நல்லா பவுடரை திக்காக கோட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த கேப் ஃபில் ஆகும். இதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி வைக்கும்போது அந்த எண்ணெய் அடியில் வலியாதுங்க. அதே மாதிரி திரியை நல்லா மேல் நோக்கி போடணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா திரி வழியாகவும் எண்ணெய் கசியாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.